ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK T N P Cலேருந்து. இப்போ நீங்கள் எக்ஸாம் வந்து எழுதிட்டு வந்திருப்பீங்க. எ- எதுக்கு எவ்வளோ மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து தெரியாது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று இன்றைக்கி எக்ஸாம் எழுதிட்டு வந்துருப்பீங்க. ஒரு மிஸ்டேக்கு எவ்வளோ மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK T N P Cலேருந்து. எல்லோரும் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, எவ்வளோ ஒரு மிஸ்டேக் எவ்வளோ மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க ஜூனியரில் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. இது வந்து ஜூனியருக்கான வீடியோ. டோட்லேருந்து நமக்கு ஒரு மிஸ்டேக் இவ்வளோ மார்க் தான் ரெடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து இது வந்திருக்கு. சரியா? எவ்வளோ எடுத்த எவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸு, ஒரு மிஸ்டேக்கு அவங்க எவ்வளோ மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜூனியர் கிரேட் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ்க்கும் தமிழுக்கும் சரி ஜூனியரில், அதாவது ஒரு மிஸ்டேக் எவ்வளோ மார்க் வந்து டிடெக்ட் பண்ணுவாங்களாம், one point eight four mark eight mark வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? ரெடி ரீகார்னர் வந்து விட்டுருக்காங்க. ஒரு மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தெட்டு மார்க்கு, ரெண்டு மிஸ்டேக்னா தொண்ணூத்தாறு மார்க்கு, மூணு மிஸ்டேக்னா தொண்ணூத்தஞ்சு மார்க்கு. அதை எவ்வளோ மார்க்ஸ் எடுத்தால் பாஸு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம இப்போ பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூனியருக்கு தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுக்குமே தான் பார்க்க போகிறோம். சரியா? இப்போ ஸ்பீடை எத்தனை நிமிஷம் அடிப்பீங்க? பத்து நிமிஷம் அடிப்பீங்க ஃபஸ்ட் பேப்பரில். எவ்வளோ மார்க்கு? நூறு மார்க்கு. மார்ஜின் எவ்வளோ செட் பண்ணுவீங்க? பத்துலேருந்து எழுபது டிகிரி செட் பண்ணுவீங்க. அதே தமிழாக இருந்தால் பத்துலேருந்து அறுபத்தஞ்சு டிகிரி செட் பண்ணுவீங்க. எவ்வளோ? பத்துலேருந்து அறுபத்தஞ்சு டிகிரி செட் பண்ணுவீங்க. சரியா? அதே ஸ்பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் லைன் ஸ்பேஸில் வச்சு அடிப்பீங்க. இங்கிலீஷ்க்கும் சரி ஜூனியர் தமிழுக்கும் சரி. சரியா? இந்த டிகிரி மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். அதே ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணே மூணு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது மார்க்கு, லெட்டருக்கு வந்து ஐம்பது மார்க். லெட்டரில் வந்து மூணு லெட்டர் இருக்குது. ஒன்று பிஸ்னஸ் லெட்டரு, இன்னொன்று வந்து கவர்மெண்ட் ஆர்டரு, பிஸ்னஸ்ஸு பிஸ்னஸ்ஸு அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆர்டரு, நெக்ஸ்ட் என்னது ப்ரொஃபஷனல் லெட்டர். சரியா? லெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு பார்த்துருப்பீங்க. இதுக்கு டைம் உங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருப்பாங்க? நாற்பத்தஞ்சு நிமிஷம் கொடுத்துருப்பாங்க. இதுக்கும் நூறு மார்க் தான். சரியா? இப்போ எவ்வளோ மார்க் எடுத்தால் நீங்கள் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன் வந்து போடுவாங்க. ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது மார்க் எடுத்திருந்தா ஃபஸ்ட் கிளாஸ். செகண்ட் கிளாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு மார்க் எடுத்திருந்தா செகண்ட் கிளாஸ். சரியா? இப்போ உங்களுக்கு மார்க் அலோகேஷன் எப்படி இருக்கும் ஃபஸ்ட் பேப்பர்லையும் செகண்ட் பேப்பர்லையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டேக்குக்கு ஒன் பாயிண்ட் எயிட் மார்க்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்களாம். ஒரு மிஸ்டேக் எவ்வளோ? இங்கிலீஷ் தமிழுக்கும் சரி இங்கிலீஷ்க்கும் சரி. சரியா? ஒரு mistake one point eight marks வந்து ரெடியூஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதே ஆஃப் மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா zero point nine marks. Half மிஸ்டேக்னா என்ன? இப்போ ஒரு லெட்டர் அடிக்கிறீங்கன்னா இங்கே கொஞ்சம் கேப் இருந்தா, இப்போ கேஎஸ் அப்படின்னா இங்கே கொஞ்சம் கேப் விட்டு இருக்கீங்கன்னா இது ஆஃப் மிஸ்டேக்கு. அதுக்கப்புறம் ஓவர் ரைட் பண்ணி அடிக்கிறீங்க, அடித்த லெட்டர் மேலே அடிக்கிறீங்களா, ஓவர் ரைட் பண்ணுறீங்களா, அதெல்லாம் எதில் வரும் அப்படின்னா ஹாஃப் மிஸ்டேக்கில் வந்து வரும்.
ஓகேவா? அதுக்கப்புறம் கொஞ்சம் ஷிஃப்ட் போடும்போது தூக்கிட்டு போடுறீங்களா, அப்போ தூக்கிட்டு வருது இல்லை, டீ கொஞ்சம் மேலே போச்சு அப்படின்னா அதெல்லாம் ஹாஃப் மிஸ்டேக்கில் வரும். ஓகேவா? ஃபுல் மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு, ஹாஃப் மிஸ்டேக்னா வேறு. ஹாஃப் மிஸ்டேக்கு பாயிண்ட் நைன் மார்க் வந்து மைனஸ் பண்ணுறாங்களாம். சரியா? ஓகே. இப்போ ஒரு மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ மார்க் வரும்? தொண்ணூத்தெட்டு மார்க் வரும். ரெண்டு மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு. அதே மூணு மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு மார்க் போடுவாங்க. நாலு மிஸ்டேக்னா தொண்ணூற்றி மூணு, அஞ்சு மிஸ்டேக் அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்று, ஆறு மிஸ்டேக் அப்படின்னா எண்பத்தி ஒன்பது, ஏழு மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு, எட்டு மிஸ்டேக் அப்படின்னா எண்பத்தாறு, ஒன்பது மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு. சரியா? பத்து மிஸ்டேக் அப்படின்னா எண்பத்தி ரெண்டு. அதே பதினொன்றுனா எண்பது, பன்னெண்டுனா எழுபத்தெட்டு, பதிமூணுனா எழுபத்தேழு, பதினாலுனா எழுபத்தி அஞ்சு. சரியா? அப்போ பதினஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு, பதினாறுனா எழுபத்தோரு மார்க்கு, பதினேழு மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அறுபத்தொன்பது, பதினெட்டுனா அறுபத்தெட்டு, பத்தொம்போதுனா அறுபத்தாறு, இருபது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு, இருபத்தி ஒன்று அப்படின்னா அறுபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு அப்படின்னா அறுபது, இருபத்தி மூணு இருந்தால் ஐம்பத்தொம்போது, இருபத்தி நாலு மிஸ்டேக் இருந்தால் ஐம்பத்தி ஏழு, இருபத்தஞ்சு இருந்தால் ஐம்பத்தஞ்சு, இருபத்தாறு இருந்தால் ஐம்பத்தி மூணு, இருபத்தேழு இருந்தால் ஐம்பத்தொரு ஐம்பத்தொரு மார்க்கு, இருபத்தெட்டு இருந்தால் ஐம்பது, இருபத்தொம்போது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நாற்பத்தெட்டு மார்க், முப்பது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நீங்கள் பாஸ். Pass mark உங்களுக்கு எவ்வளோ? நாற்பத்தஞ்சு மார்க் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து Pass mark. சரியா? அதாவது செகண்ட் கிளாஸில் வந்து வருவீங்க. நாற்பத்தஞ்சு மார்க் எடுத்தீங்கன்னா நீங்கள் பாஸ், செகண்ட் கிளாஸில் வந்து வருவீங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ மிஸ்டேக் இருக்கலாம்? முப்பது மிஸ்டேக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ். எவ்வளோ? நாற்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் நீங்கள் பாஸ். சரியா? அப்போ முப்பது மிஸ்டேக்குள்ளே இருந்தால் நீங்கள் நாற்பத்தஞ்சு மார்க் எடுத்தீங்கன்னா பாஸ். ஓகேவாப்பா? இப்போ உங்களுக்கு டவுட் வந்து கிளியராக இருக்குங்க. ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன் எழுபத்தஞ்சு மார்க் எடுக்கணும், ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்னா அறுபது மார்க் எடுக்கணும், செகண்ட் கிளாஸ் அப்படின்னா நாற்பத்தஞ்சு மார்க் எடுக்கணும். ஒரு mistake one point eight marks வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க, half mistake zero point nine marks. சரியா? அவ்வளோதான்ப்பா.
இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து ஐடியா கிடைச்சிருக்கும். இப்போ முப்பது மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா நாற்பத்தாறு மார்க். அப்போ கடைசியாக உங்களுக்கு எத்தனை மிஸ்டேக் இருக்கணும்? முப்பது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நாற்பத்தாறு மார்க். உங்களுக்கு Pass mark எவ்வளோ? நாற்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் பாஸ். சரியா? அப்போ எவ்வளோ மிஸ்டேக் இருக்கணும்? முப்பது மிஸ்டேக் இருந்தால் நாற்ப முப்பது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நாற்பத்தாறு மார்க். அப்போ நீங்கள் பாஸ். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Pass mark எவ்வளோ, எவ்வளோ எடுத்தால் பாஸ், எவ்வளோ எடுத்தால் ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வீடியோவில் நான் சீனியருக்கு வந்து போடுறேன். Thank you, thanks for வாட்சிங்.